வணக்கம். மெதுவடை என்னுடைய ஸ்டைலில் எப்படி செய்யலான்ட்டு வாங்க பார்க்கலாம். இது வந்து கால் கிலோ அளக்கக்கூடியது. இதில் முக்கால் பகுதிக்கும் கூடுதலாக நான் உளுந்து எடுத்திருக்கிறேன். அதுக்கு மேலே கொஞ்சமாக பச்சரிசி எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு சமப்படுத்துகிற அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கிறேன். இந்த ரெண்டையும் ஒன்று சேர்த்து நல்லா ரெண்டு அல்லது மூணு மணி நேரம், அது ரெண்டு அல்லது மூணு மணி நேரம் நல்லா கழுவிட்டு ஊற வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றி கழுவிட்டு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ இதை நல்லா கழுவி எடுத்துட்டு இதை மிக்சியில் அரைக்காமல் கிரைண்டரில் அரைச்சிடுங்க. அப்படின்னா தான் மெதுவடை ரொம்ப சாஃப்டாக வரும். மிக்சியில் அரைக்கிறத விட கிரைண்டரில் அரைச்சி செய்கிறது தான் டேஸ்ட்டு நல்லா இருக்குது. அதனால் மிக்சியில் அரைக்காமல் கிரைண்டரில் சிரமம் பார்க்காம நீங்கள் வந்து கிரைண்டரில் அரைச்சி செய்யுங்க, அதுதான் நல்லாயிருக்கும். எடுத்ததும் தண்ணி நிறைய ஊற்றிடாதீங்க. கொஞ்சமாக லைட்டாக தண்ணி தெளித்தா போதும். அதிகமாக தண்ணி ஊற்றிட்டீங்க அப்படின்னா வடை போடுறதுக்கு அவ்வளோவா வராது, நிறைய எண்ணெயும் குடிக்கும். அதனால் தண்ணி நிறைய ஊற்றிடக்கூடாது, அதுதான் ரொம்ப கவனமானது. இந்த அளவுக்கு பதமாக அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், உருண்டை பிடிச்சா எவ்வளோ அழகாக உருண்டையாக வருது அப்படின்ட்டு பாருங்கள். இது இன்னும் பதம் எப்படி இருக்கணும் அப்படின்னு காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு டம்ளரில் தண்ணி எடுத்துருக்கிறேன். அதில் இந்த மாவை கொஞ்சமாக போடுறேன் பாருங்கள். எவ்வளோ அழகாக உப்பெல்லாம் உருண்டையாக இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். இந்த மாதிரி பந்து மாதிரி வரணும். அந்த பதத்துக்கு நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை வந்து அரைச்சி வலிச்சு எடுத்தாச்சு. இதுக்கு என்னெல்லாம் சேர்த்துக்கலாம் அப்படின்னா, ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு பெரிய வெங்காயம் அல்லது கொஞ்சமாக சின்ன வெங்காயம் இந்த அளவுக்கு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலையும் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அரைக்கும் போது உப்பு போடாமல் இப்படி அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பிறகு தான் நம்ம உப்பு போடணும். இப்போ தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சீரக பொடியும் சேர்த்துக்கிறேன். இதில் கொஞ்சம் பெருங்காய பொடியும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதை எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நல்லா கிளறி எடுத்துக்கலாம். இந்த மெத்தடில் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். உண்மையிலே ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களையும் எனக்கு வந்து பதிவு பண்ணுங்கள். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுட்டு இந்த வடை பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இந்த வடை போடுறதுல ஒரு முக்கியமான குறிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டம்ளரில் நான் வந்து தண்ணி வச்சுருக்கிறேன். அதில் என்னுடைய கையை நல்லா தொட்டுட்டு இந்த மாவை நம்ம இப்படி உருண்டை பிடிச்சோம் அப்படின்னா கையில் மாவு ஒட்டாது. அழகாக நமக்கு வந்து வடை தட்டி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒவ்வொரு வடை போடும்போதும் இதே மாதிரி பண்ணோம் அப்படின்னா அழகாக கையில் மாவு ஒட்டாமல் சூப்பராக அந்த ரவுண்டு ஷேப்பு வந்துடும். நல்லா ஈஸியாக நம்ம ஒவ்வொரு வடையாக போட்டு எடுத்துடலாம். அதே மாதிரி தீயை மிதமான சூட்டில் வைங்க. ரொம்ப வேகமாக தீ வச்சிட்டிங்க அப்படின்னா உள்ளே வந்து அதிக வெந்திருக்காது, மேலே மட்டும் கருகுன மாதிரி ஆகிடும். அதனால் தீயை மிதமான சூட்டில் வச்சுட்டு ஒவ்வொரு வடையாக தட்டி போட்டு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக அழகாக நமக்கு வந்து மெது வடை தயாராகிடும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சேனலில் மாடித்தோட்டம், சமையல் குறிப்புகள், தையல் குறிப்புகள், கோலங்கள் இத்தனையும் இந்த சேனலில் நான் போட்டுட்ருக்கிறேன். தினம் தினம் புது கோலம் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லியுமே கோலம் போட்டுட்ருக்கிறேன். என்னுடைய சேனலை போய் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச சமையல் குறிப்புகளை நான் அப்பப்போ ஷேர் பண்ணிட்டு வந்துட்டுருக்கிறேன். உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படின்ட்டு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், சூப்பராக நமக்கு வந்து வடை தயாராகிடுச்சு. எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்ட்டு சொல்லுங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தடு தாங்க. ஆனால் கிரைண்டரில் அரைச்சி செய்யுங்க, அதுதான் ரொம்ப நல்லாயிருக்கும். எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். கிரைண்டரில் அரைக்கிறது சிரமமாக இருக்கே, இப்படி அரைச்சி தான் செய்யணுமா அப்படின்னு நினைக்காதீங்க. பிள்ளைங்களுக்காக நம்ம செய்கிறது, அதை கொஞ்சம் நல்லபடியாக செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கிரைண்டர்லேயே அரைச்சி செஞ்சு கொடுங்க. அதுதான் ரொம்ப நல்லாயிருக்கும். பிள்ளைங்க ஸ்கூல்லேருந்து வந்ததும் ஈவினிங் ஸ்நாக்ஸாக இந்த வடையை செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க ரொம்ப விரும்பி நல்லா சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.